liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான திரு பாலச்சந்தர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலீட்டாளர்கள் மாநாடு பெரும் பேசுபொருளாக இருக்குது. முதல் நாளிலேயே வந்து 5.5 லட்சம் கோடி இலக்கை வந்து எட்டியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு எப்போதுமே இதற்கு முன்பாகவே 2 மாநாடுகள் நடந்திருக்கு. அது இல்லாத மாற்றத்தை இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நிகழ்த்திரும் நினைக்கிறீங்களா? நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கிறீங்க?
நிகழ்த்தும் நினைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து மிக அதிக கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கிருஷ்ணமூர்த்தி அங்கே ஒரு அதிகாரி ஒருத்தர் இருக்கிறார், எனக்கு நன்றாக தெரிந்த அதிகாரி. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டாரு, சார் இந்த முதலீடு மாநாட்டில் என்னென்ன நடக்குது, என்னென்ன வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்தியாவில் உள்ள மற்றும் பிற நாடுகளில் உள்ள எல்லா தமிழ் சங்கங்களுக்கும் அனுப்பிடலான்னு பார்க்குறோம் சார். ஏன்னா அங்கே உள்ள தமிழர்களுக்கு வந்து இது புரியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து பெங்காலில் இருக்கீங்க, கல்கத்தாவில் யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். கல்கத்தா பத்தி அவங்களுக்கு விவரம் தெரியலன்னா அவங்க உடனடியாக வந்து அரசாங்கத்தை மட்டும் கேட்கல. வெஸ்ட் பெங்கால் காடில் இருந்தேன், தமிழ்ல வந்து ஈடுபாடு உள்ளவனா இருக்கேன்னா எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நான் இது கல்கத்தா தமிழ் மன்றத்துக்கு வந்து நான் வாழ்நாள் கௌரவ தலைவர். இவங்களுக்கு வந்து கல்கத்தா தமிழ் பாரதிய தமிழ் சங்கத்துக்கு வந்து நான் வந்து ஒன் ஆஃப் the patterns புரவலர். எனக்கு அவங்கள பத்தி தெரியும். உடனடியாக அந்த ரெண்டு நம்பரையும் அனுப்பி வச்சேன். எதை காட்டுதுன்னு அந்த அதிகாரிகள் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்து செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இப்ப கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அங்க உள்ள எல்லா அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் வந்து முனைப்படுத்தி செயல்படுறாங்க. இது நல்லா இன்னைக்கு முதல் நாள் முடிவுல அரசு தரப்புல இருந்து 5.5 லட்சம் கோடி வந்துருச்சுன்னு ரொம்ப உறுதியா சொல்லல. அவங்க ரொம்ப எச்சரிக்கையா செயல்படுறாங்க. வந்ததை சரியா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி செயல்படுறாங்க. வியட்நாம்ல இருந்து வந்தவங்க வந்து 10,000 கோடி 15,000 கோடி தரேன்னு சொன்னது புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆனா 6,000 கோடிக்கு ஒப்பந்தம் போட்டாங்க. So certainly 6,000 crores is coming. அடுத்த 6,500 என்ன whatever they are giving, அது வந்து அந்த ப்ராக்ரஸை பார்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து it is not binding on anybody. அதனாலதான் 5.5 லட்சம் கோடின்னு சொல்லி சொன்னா அடுத்து செய்ய வேண்டியது ஃபாலோ அப் ஒர்க் வந்து நிறைய இருக்கு. அது தொடர்ந்து செய்யறது மூலம். ஆனா நேத்து நடந்ததுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உலகத்தில் உள்ள இந்தியா மற்றும் உலகத்தில் உள்ள முதலீட்டாளர்களுக்கு தமிழ்நாட்டின் மேல் மிக அதிக நம்பிக்கை இருக்கிறது. It's a peaceful state. இங்க வந்து நம்ம வந்து முதலீடு பண்ண முடியும். இந்த நாட்டு இந்த மாநிலத்துல வந்து ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ரொம்ப முக்கியம். ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் ரொம்ப அதிகமாக உள்ள ஒரு மாநிலம். இப்ப நம்ம இது வந்து அமர்த்திய சென் நோபல் பரிசு வாங்கினாரு. அவர் வந்து அடிக்கடி என்ன சொல்வாரு, கல்வியும் சுகாதாரமும் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, சுகாதாரம் இருந்ததுன்னா ஒருத்தன் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பான். உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், அவனால வந்து உடல் வலிமையோட காரியம் செய்ய முடியும். அன்ஸ்கில்டு லேபர், பெரும்பாலான அன்ஸ்கில்டு லேபர் வந்து உடல் வலிமையை ஆதாரமாக கொண்டது. லோடு மேனா இருக்கிறது, இது இந்த மாதிரி எத்தனையோ சொல்லலாம், வரிசையா சொல்லலாம். சரி, அடுத்து கல்வி கிடைச்ச உடனே என்ன ஆகும், அந்த அன்ஸ்கில்டு லேபர் வந்து செமி ஸ்கில்டு லேபர் ஆகும். ஓரளவு படிச்சதுனால அந்த படிப்பை பயன்படுத்தி, அடுத்து அந்த செமி ஸ்கில்டு லேபரா இருந்ததுனால கிடைச்ச அனுபவத்தை வச்சு ஸ்கில்டு லேபர் ஆக முடியும்.
இந்த ஸ்கில்டு லேபர் வந்து என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய உழைப்பினால இன்னொருத்தருக்கு எவ்வளவு லாபம் வருதுன்னு பார்த்தோன்னா கொஞ்ச நாள் கழிச்சு சரி நம்மளே சின்ன அளவில் ஒன்று ஆரம்பிச்சு வைப்போமே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு சின்ன ஆண்டர்பிரினர் ஆவாங்க, தொழில் முனைவோரா அவங்களே. இது தொழில் முனைவோர்னா அவர் பெரிய டாடா பிர்லா இல்லை, அவர் ஏதோ ஒரு 5 லட்சம் ரூபாய் வச்சு கொஞ்சம் இது சின்ன சின்ன பிசினஸ் விளக்கமாறு மட்டும் வாங்கி வித்து பலனடைஞ்சவங்க இருக்கிறாங்க, நல்ல லாபம் அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. உங்களுடைய சக்தி மசாலாலாம் எப்படி ஆரம்பிச்சது? ரொம்ப சின்னதாக தான் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு இன்னைக்கு எப்படி விரிவடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். அந்த சக்தி மசாலாவை பார்த்து ஆச்சி மசாலா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தோடு வந்தாங்க, எந்த அளவுக்கு அவங்க வளர்ந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இது மாதிரி நூற்றுக்கணக்கான சிறு குறு தொழில்கள் இருக்கின்றன. அதுலாம் வந்து இவங்க வந்து இதாகிறது, முதலாளி ஆகிறது, முதலாளிக்கு 4 பேருக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறது. இந்த மாதிரி வளர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு social and political financial ambience வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த சோசியல் ஆம்பியன்ஸ் இப்போ பொலிட்டிக்கல் ஆம்பியன்ஸ் கரெக்டாக இருக்குன்னு நான் சொல்றதுக்கு ரொம்ப பட்டவர்த்தனமாக ஒன்று சொல்றதுன்னா என்னன்னா, லஞ்ச லாவண்யம்னு சொல்லிட்டு இந்த சின்ன பசங்களை விரட்டிடக்கூடாது. அரண்டு ஓடி போயிடும். ஒவ்வொரு லைசன்ஸுக்கும் கிளியரன்ஸுக்கும் ஏதாவது லஞ்சம் இருந்துச்சுன்னா அவங்களால கொடுக்க முடியாது, அதனால ஓடி போயிடும். அதனால அது வந்து அரசு வந்து உறுதிப்படுத்தணும், ஆம்பியன்ஸ் வந்து உறுதிப்படுத்தணும். இப்படியெல்லாம் பண்றது மூலம் என்ன ஆகும்னா, இன்னைக்கு இவங்களையெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கூட்டு வரும்போது எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து கிரியேட் பண்றோம். இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தமிழ்நாட்டில் கிடைக்குது, சந்தேகம் இல்லாமல் கிடைக்குது. ஆனா இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து ஒரு விஷனரி ஸ்டெப். சீஃப் மினிஸ்டரை பத்தி எல்லாரும் புகழ்றதுக்கு காரணம் அவர் அடுத்த தேர்தலை பற்றி மட்டும் யோசிக்கல, நிச்சயமா அடுத்த தலைமுறையை பத்தி யோசிக்கிறார். மிக மிக பாராட்ட தகுந்த ஒரு அம்சம் திரு ஸ்டாலின் அவர்கள். அடுத்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன், எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து பண்ண வேண்டியது என்னன்னா, we should not stop at being employment seekers, we should become blossom into employment providers. வேலை தேடுபவர்கள் என்ற நிலை மாறி வேலை கொடுப்பவர்கள் என்ற நிலைக்கு தமிழகத்தினுடைய தொழில் முனைவோர் மாற வேண்டும். அந்த காலத்துல வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த காலத்து தேவை என்னன்னு சொல்லி பார்க்கணும். அந்த காலத்துல வந்து கடலோடிகளாக தமிழர்கள் இருந்தாங்க. திரைகடலோடியும் திரவியம் தேடுன்னு சொல்லி பழமொழியே உண்டு. அந்நேரம் எது உலகத்துக்கு தேவையா இருந்தது? மிளகு தேவையா இருந்தது, மயில் தோகை தேவையா இருந்தது, அரிசி தேவையா இருந்தது, ஸ்பைசஸ் எல்லாமே தேவையா இருந்தது. இதெல்லாம் இங்கதான் அதிகமா வந்தது. இன்று கேரளம் என்று அறியப்படுகின்ற பழந்தமிழகத்திலிருந்து நிறைய இது மாதிரி தந்தம், யானை தந்தம் இதெல்லாம் போச்சு. இன்னைக்கு என்ன தேவை? இன்னைக்கு தேவையானது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் நாலேஜ். அதான் ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரியா இருக்கு இன்னைக்கு. நாலேஜ் இண்டஸ்ட்ரி தான் பெரிய இண்டஸ்ட்ரியா இருக்கு. இப்போ சுந்தர் பிச்சை வந்து வருஷத்துக்கு 1000 கோடி 2000 கோடி சம்பாதிக்கிறாருன்னா நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என் தமிழர் ஒருவர் அது மாதிரி சம்பாதிக்கிறார். ஆனா அதே சமயம் அவர் வந்து 10,000 கோடி கம்பெனிக்கு வாங்கி கொடுக்குறாருல, அதனால தான் அவருக்கு 1000 கோடி கிடைக்குது. இவரே தொழில் முனைவர் தான், அந்த 10,000 கோடி தமிழ்நாட்டுக்கு தானே வரும். இந்த சிந்தனைகள் வந்து வரணும். வியட்நாம்ல இருந்து ஒருத்தங்க வர்றாங்க, இங்க ஃபேக்டரி வச்சிருக்காங்க, மகிழ்ச்சி. இங்க இருந்து அங்க போய் வியட்நாமுக்கும் ஜாவா சுமத்ராவுக்கும் கம்போடியாவுக்கும் போய் நம்முடைய ஆட்கள் வந்து அங்கே வந்து தொழில் ஆரம்பிக்கணும். அது நமக்கு ரொம்ப தேவை. இது எல்லாமே வந்து ஒரு லாங் டேர்ம் அப்ஜெக்டிவ். இது எல்லாமே வந்து திட்டமிடப்படுகிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். செமிகண்டக்டர் வந்து it's becoming the backbone of IT industry. இப்போ செமிகண்டக்டர் பாலிசி கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாட்டில். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, ப்ளஸ் அரசு இன்னைக்கு வரைக்கும் 5.5 லட்சம் கோடின்னு ஒண்ணுமே சொல்லாம ரொம்ப எச்சரிக்கையா பார்க்கறத பார்க்கும் பொழுது, இது வந்து சும்மா விளம்பரத்துக்காக மட்டும் நடத்தப்படுகின்ற ஒரு திருவிழா அல்ல. இது ரொம்ப திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு அரசின் நடவடிக்கை அப்படிங்கிற அளவு இது ரொம்ப வரவேற்கிறது.
நீங்கள் சொன்னது போல் முதலமைச்சர் MK Stalin தான் இறுதியாக அதனுடைய லிஸ்டெல்லாம் வெளியிடுவாருன்னு டிஆர்பி ராஜா சொன்னார். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவா இருக்குன்னா, இப்போ நீங்கள் பியூரோக்ராட்டாக இருந்தனால இந்த விஷயத்தை நான் கேட்குறேன். அதாவது ஒரு அரசு திட்டம் வந்து MOI போட்டு இவ்வளோலாம் வருது, இவ்வளோலாம் எஸ்டிமேட் நாங்கள் எடுத்திருக்கிறோம், இதில் வந்து 75% வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு டிஆர்பி ராஜா சொல்கிறாரு. ஆனால் இதை நடைமுறைப்படுத்துகிற பொழுது எப்படி சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க? அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெருந்தொழில்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருதுங்க, நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இப்போ வியட்நாம்லேருந்து ஒருத்தர் வந்தார், 10,000 கோடி ரூபா போட்டார். டாட்டா வந்து மறுபடியும் ஆட் ஆன் பண்ணுறாங்க, ஹுண்டாய் வந்து ஆட் ஆன் பண்ணுறது. ஆட் ஆன் பண்ணுறது எல்லாமே 100% நடக்கும். அது ஒரு பெரிய வசதி. புதுசாக ஆரம்பிக்கிறத விட ஆட் ஆன் பண்ணுறதுங்கிறது வந்து விரிவாக்கம் பண்ணுறதுங்கிறது 100% நடக்கும். அவங்க ஏற்கனவே இங்கே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு இது நடக்கும். இந்த சின்ன தொழில் பண்ணணும்னு சொல்லி வர்றவங்க அதிகமாக இங்கே வரல இன்னைக்கு வந்து. இப்போ டூரிசத்துக்கு வந்து ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வர முடியும். அந்த அளவுக்கு இங்கே வந்து பொட்டன்ஷியல் இருக்கு. பெங்கால்லையும், ஏன்னா முதல்ல வந்து ஆங்கிலேயருடைய ஆட்சி இங்க நிறுவப்பட்டதற்கு 2 ஹிஸ்டாரிக்கல் ஆக்சிடென்ட்ஸ் வந்து காரணம். பொலாஷின்னு நாங்க சொல்லுவோம், பிளாசி பிளாசின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த வார் பிளாசியில வந்து இவங்களுக்கு சிராஜ் நவாபுக்கும் முர்ஷிதாபாத் நவாபுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் நடந்த யுத்தத்துல வந்து ராபர்ட் கிளைவ் ஜெயிச்சார். அதே மாதிரி இங்க வந்து இவரை வந்து டியூப்ளே அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு கமாண்டன்ட்டை வந்து ராபர்ட் கிளைவ் வந்து தமிழ்நாட்டில் வந்து தோக்கடிச்சார். இந்த 2 வெற்றிகளும் தான் இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசு வர்றதுக்காக அடிகொள்ளப்பட்டன. இப்ப இந்த ரெண்டுலையும் வந்து சோல்ஜர்ஸ் அதிகமா இருந்தாங்க. இந்த ரெண்டுலையும் வந்து சோல்ஜர்ஸ் நிறைய பேர் இங்கேயே இறந்து போனாங்க. இந்த இறந்து போனவங்களுடைய சமாதிகள்லாம் இன்னும் இருக்கு. இப்ப நான் பெங்களூர்ல இருக்கேன். பெங்களூர்ல எங்க ஊருக்கு பக்கத்துல, நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய சமாதி ஒன்று இருக்கு. ஒரு 20-30 பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸுடைய புதைச்சி வச்ச இது கல்லோட விவரங்களோடு இருக்கு. இது மாதிரி தமிழ்நாட்டுல பல சின்ன சின்ன இடங்கள்ல பல இடங்கள்ல இருக்கு. இப்ப பிரிட்டன்ல இருந்து வர்ற பீப்புள் இவங்க அத்தனை பேர் அவங்களுக்கு ஃபேமிலி ட்ரீ ஒரு 500 வருஷம், 600 வருஷம், 700 வருஷத்துக்கு தெரியும் ஃபேமிலி ட்ரீ. அவங்க எல்லாரும் வந்து தங்களுடைய மூதாதையர் பார்க்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதுல வந்து சாலை சீரமைப்பு நடந்து அந்த இடங்களுக்கு போறதுக்கான கட்டமைப்பு வந்து சரியா இருந்ததுன்னா டூரிசத்துல ரொம்ப பெரிய பொட்டன்ஷியல் இருக்கு. நம்ம வந்து நம்முடைய British high commission, Indian high commission in பிரிட்டன்ல வந்து இந்தந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து இந்தந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய ஃபேமிலி ட்ரீயை செக் பண்ணி அவங்களுடைய family member they are welcome to come அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்கும். அந்த மாதிரி வர நான் ஒரு உதாரணம் சொன்னேன். அடுத்து நம்முடைய கலை சிற்பங்கள், செல்வங்கள், இதுல வந்து என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கால வந்து எழுதுனாங்க. நம்முடைய தஞ்சை பெருவுடையார் கோயிலை பார்த்துட்டு the Tamils perhaps are the best architects in the world அப்படின்னு எழுதுனாங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனாங்க. அப்போ அந்த மாதிரி கோயில்கள் இது எல்லாத்துக்கும் வந்து கம்ப்ளீட்டா call it in the name of architecture, Tamil architecture அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டா வந்து ஒரு ரூட்டு போட முடியும். உங்களுக்கு காஞ்சிபுரத்தில் ஆரம்பிச்சு தஞ்சைக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து பிள்ளையார்பட்டிக்கு போற வரைக்கும் நீங்க பாருங்க, கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து இது டூர் வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியும். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இது மாதிரி இதுவரை நாம் காணாத, நாம் உணராத பல துறைகளில் அவைகளை வந்து சரியா சொல்றதுன்னா எப்படி நம்முடைய அகழ்வாராய்ச்சி நடக்கும்போது நான் சொன்னேன், தோண்ட தோண்ட தோண்டுவதெல்லாம் தமிழகத்தின் வரலாற்றின் தங்கச் சுரங்கம். அதான் உண்மை. ஆற்றங்கரையில் நீங்கள் எங்கு தோண்டினாலும் தமிழ் வகை வரலாற்றின் புராதனங்கள் வெளிப்படும். அதே மாதிரி டூரிசம் வந்து தோண்ட தோண்ட காணப்படுகின்ற தங்கச் சுரங்கம் தமிழ்நாட்டுக்கும் பெங்காலுக்கும் ரெண்டு ஏற்கனவே ஒரு, ஏன்னா இவங்க ரெண்டு இடத்துல தான் வந்ததுங்கிறனால சொல்றேன் நான். அப்போ இதே மாதிரி இன்னைக்கு ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நம்முடைய லெவல்ல வந்து எது எதெல்லாம் வந்து அட்ராக்டிவா கொண்டு போக முடியும் அப்படிங்கறத வந்து பார்க்கணும். இவர் ரிசர்வ் பேங்க் பாஸ்ட் கவர்னரே இதை தான் சொல்லியிருக்காரு, டூரிசத்துல ரொம்ப பெரிய பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஊக்குவிக்கிறது. அதுல நிறைய ஆண்டர்பிரினர்ஷிப் வர முடியும். ஒரு எஸ்எல்சி படிச்ச பையனோ பொண்ணோ அவங்களுக்கு வந்து அந்த ஹிஸ்டரியை பத்தி சரியான முறையில நோட்டு கொடுத்துட்டா வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லிட்டு போவாங்க. The burial of Sir John Moore அப்படின்னு ஒரு பெயிண்டிங் வந்து உலகத்திலே ரெண்டு இடத்துல தான் இருக்கு. லண்டன் மியூசியத்துல இருக்கு, அடுத்து முர்ஷிதாபாத் மியூசியத்துல இருக்கு. நாங்க போன போது எங்க கலெக்டர் வந்து அங்க வந்து ஒரு பையன் இது என்னன்னு சொல்லி கேட்டாரு. The burial of Sir John Moore அப்படின்னு அவனுடைய பேரு. இவன் கல்வி அறிவு இல்லாதவன் பீடிவாலா சஜன் மோடு அப்படின்னு சொல்லி சொன்னான். அவர் சிரிச்சாரு. சிரிச்சு அதுக்கப்புறம் வந்து சப் கலெக்டர் சொன்னாரு, இதை பத்தி ஒரு நோட் எழுது, நோட் எழுதி இந்த பையங்க அத்தனை பேருக்கு பெங்காலில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடு, சொல்றவன் சரியா சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம். ஒரு பெங்காலில் டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு நேரம் எடுக்காது, அதை ஒரு சின்ன பேம்ப்ளெட் போடுறதுக்கு நேரம் எடுக்காது. இது மாதிரி நிறைய காரியங்கள் செய்வோம். டூரிசத்துல வந்து நீங்க போற இடத்துல எல்லாம் வந்து உணவு சிற்றுண்டி சாலைகள், ரெஸ்ட் ரூமு, இதெல்லாம் ஆரோக்கியமானதாக, ஹைஜீனிக்காக, அதுக்கப்புறம் சாலைகள் பழுதடையாத நல்ல சாலைகள், இது மாதிரி பண்ண முடிஞ்சதுன்னா இதுல வர்ற subsidiary industries, down stream industry இருக்கு பாருங்க, உடனடியா வந்து டாக்ஸி பெருகும், உடனடியாக வந்து அந்த பணியாட்கள், அவருக்காக இது டிரைவருக்கான சம்பளம், இது மாதிரி போய்கிட்டே இருக்கும். இது வந்து ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். நாலேஜ் இண்டஸ்ட்ரி நம்ம ஏற்கனவே ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை இன்னும் நம்மளால வந்து வலிமைப்படுத்த முடியும் அப்படின்னு சந்தேகம் இல்லை. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, முக்கியமான கேள்வி, இதுல எல்லாம் அரசு எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தும்னு. என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, இந்த அரசுல இந்த விஷயத்துல சீரியஸா இருக்காங்க. அந்த சீரியஸ்னஸ் கீழ்மட்டத்து வரைக்கும் போறதை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறவங்க கீழ்மட்டத்துக்கு போகவே மாட்டாங்க. இப்போ வியட்நாம்ல இருந்து வந்தவர் வந்து யார்கிட்ட போய் பேசுவார்? தாசில்தார்ட்ட போய் பேசுவார். அவருக்கு என்ன பிரச்சனைனாலும் இண்டஸ்ட்ரி செக்ரட்டரிட்ட பேசுவார்.
ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன யூனிட்ல ஆரம்பிக்கிறாங்கல்ல, அவங்க யார்கிட்ட போய் பேசுவாங்க? அவங்கள நம்ம ரொம்ப ஊக்குவிக்கணும். ஏன்னா அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து வர வேண்டிய தேவையில்லை, உள்நாட்டில் உள்ளவங்களே வருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி instead of being job seekers, our younger generation should be made to be job providers. வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக உயர வேண்டும். அது ரொம்ப முக்கியம்.
பிடிஆரினுடைய பங்களிப்பை பார்க்கிறோம். பிடிஆர் ஒரு கூட்டத்தில் பங்கேற்கிறாரு. அந்த கூட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் கூட்டம் அலைமோதுகிறதுன்னு செய்திகள் வெளியிடுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு, அதாவது இன்னும் பிடிஆருக்கு லைம் லைட்டில் அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா, இல்லை வந்து மக்கள் ஆர்வமோடு அவருடைய பேச்சை கேட்பதற்கு அந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
அவருக்கு இருக்கு, நிச்சயமா மக்கள் செல்வாக்கு இருக்கு. And he is a man of substance. PTR வந்து நான் என்னுடைய நினைவு கட்டில் மட்டும் ஜிஎஸ்டி மீட்டிங்ல வந்து, ஜிஎஸ்டி தானே அந்த சேல்ஸ் டேக்ஸ் இது இப்போ மாற்றிருக்காங்களே, அந்த ஜிஎஸ்டி மீட்டிங்ல நிர்மலா சீதாராமன் பதில் சொல்ல முடியாத கேள்வி கேட்ட ஒரே மாநில நிதியமைச்சர் வந்து பிடிஆர் தான், சந்தேகமே இல்லாமல். அந்த PTR is a well read person and deeply rooted in Dravidian ideology. அந்த குடும்பம் வந்து 4 தலைமுறை வந்து டிராவிடியன் ஐடியாலஜியில் உள்ள குடும்பம், நம்புற குடும்பம் டிராவிடியன் ஐடியாலஜி. இதுல ஃபிக்கிலாம் அவர் பேசின பேச்சு வந்து நான் வந்து கேட்டிருக்கேன். இதுல PG department of law, PG law department of Madras University, அங்கே வந்து ஒரு இது நடத்துனாங்க, சிம்போசியம் நடத்துனாங்க. அவரை இனாகிரேட் பண்ண சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. என்னைய வந்து ஸ்பெஷல் அட்ரஸ் பண்ண சொல்லி கூப்பிட்டு நாங்கள் 2 பேரும் தான் பேசினோம். அந்நேரம் பிடிஆருடைய பேச்சு கேட்டிருக்கேன். The man has tremendous substance, அதில் சந்தேகமே கிடையாது. அதனால அவரை வந்து பயன்படுத்திக்க வேண்டிய விதத்தில் நிச்சயமா பயன்படுத்துவாங்கன்னு நான் நம்புறேன். நான்
நன்றி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.